ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான இன்றைக்கி வெஜிடபிள் மோமோஸ் தான் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நானே ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணுறேன். வாங்க எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இந்த மழைக்கு நல்லா சூடாக அந்த சாஸோடு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் வந்து ஒரு கால் கிலோ மைதா மாவு சேர்த்துருக்குறேங்க. கொஞ்சமாக உப்பு போட்டு தண்ணி ஊற்றி பரோட்டா மாவு பண்ணுற மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு கடாயில் ஒரு நாலு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்துட்டு அதை நல்லா வணக்கிக்கலாம். அதுக்கப்புறம் நான் வந்து ரெண்டு கேரட்டை சுரவி வச்சுக்கிறேங்க. ரெண்டு கேரட்டு ஒரு அரைக்கோஸுங்க, அதையும் பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் போட்டு நல்லா கலக்கிக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா வணக்கிக்கலாங்க. அதை இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டு வணக்கிக்கலாம். ஆர் ஒரு டீஸ்பூன் வந்து நான் வந்து சோயா சாஸ் ஊற்றிருக்கிறேங்க. அதையும் போட்டு இந்த மாதிரி நல்லா வணக்கிக்கலாம். கொஞ்சமாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கரம் மசாலா போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் மட்டும் போட்டுக்கலாங்க, அதிகமாக போட வேணாம். போட்டுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்ம ஸ்டஃப்டு ரெடி ஆயிடுச்சு. ரெண்டாவது இந்த மாதிரி குட்டி குட்டியாக பூரிக்கு போடுறோம் இல்லைங்க, அதே மாதிரி பால் மாதிரி போட்டு வச்சுக்கலாம். இதே மாதிரி நம்ம தேய்ச்சிக்கலாங்க. நல்லா கொஞ்சம் சன்னமாகவே தேய்ச்சிக்கலாம். ஒரு டீஸ்பூன் எடுத்து நம்ம அதில் உள்ளே வச்சுக்கலாங்க. இப்போ வந்து நம்ம மெதுவாக அதை வந்து மடக்கிக்கலாம். பார்த்திங்கன்னா நான் சாரீக்கெலாம் ஃப்ளீட்ஸ் எடுக்கிறோம் இல்லைங்களா, அதே போல் தான் நம்ம ஸ்லோவாக பண்ணால் செமையாக வரும், நல்லா பர்ஃபெக்டாக இருக்குங்க. பார்த்திங்கன்னா கடைசியில் இந்த மாதிரி ஒரு திருப்பு திருப்பி விட்டோம்னா போதும், ஸ்டஃப்டு உள்ளே ரெடி ஆயிரும். இதே மாதிரி நம்ம எல்லாத்துலேயுமே செஞ்சுக்கலாங்க. பார்க்கத்தாங்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி தெரியும், நம்ம செஞ்சு பார்த்தோம்னா ரொம்ப ஈஸி தான். பார்த்திங்கன்னா அழகாக வந்துருச்சு. நான் ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணுறேன். இப்போ வந்து ஆவியில் வேக வச்சு வச்சுக்கலாம். இட்லி பாத்திரம் இருந்தாலும் வச்சுக்கலாம், இந்த மாதிரி ஸ்டீம் இருந்தாலும் வச்சுக்கலாங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா அது கொதி வந்தோடனே இதை மேலே நம்ம ஒவ்வொன்றா வச்சுக்கலாம்.
கரெக்டாக ஆறு பிடிச்சிருக்குதுங்க. இப்போ வந்து நம்ம இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது ஒரு சைடு அப்படியே வேகட்டுங்க. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான சட்னி நம்ம ரெடி பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா ஒரு கொட்டரா எடுத்துக்கலாங்க. நாலு தக்காளி பழமும் ஒரு பத்து காஷ்மீரி சில்லியும் நல்லா வேக வச்சு வச்சுக்கலாம். அது நல்லா வெந்துருச்சுங்க. அதை நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு பேனில் அஞ்சு பல் பூண்டுங்க, ஒரு பிஞ்ச் அளவு இஞ்சியை இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுக்கிற பேஸ்ட் எடுத்து அதில் போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதி வரட்டுங்க. அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் வினிகர் ஊற்றிக்கலாம். அதுவும் போட்டு நல்லா கொதி வரட்டுங்க. நல்லா கொதிக்கிறோம். கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்கலாம். வெல்லம் போட்டால் தான் சர்க்கரையும் சேர்த்துக்கலாம், வெல்லமும் சேர்த்துக்கலாம். அந்த டே டேஸ்ட் நமக்கு என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். வெல்லம் போட்டு அதை கொதிக்க வச்சு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாஸ் ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா நம்ம சூடான மோமோஸும் ரெடி ஆயிடுச்சு. இந்த சாஸில் தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.